ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர. ஒரு சமயம் அற்புதமான நவரத்ன மாலையை ஒரு பக்தர் மகாபரிவாரிடம் கொண்டு வந்தார். வைரம், மரகதம், நீலம், பவழம் என்று பல வண்ணங்கள் கொண்ட ரத்னங்களால் ஆனது அந்த மாலை. மேலும் அழகு சேர்ந்தால் போல விலையுயர்ந்த தங்கப்பதக்கம் நடுவில் தொங்கிக் கொண்டிருந்தது. ஒரு தட்டில் மலர்களுடன் இந்த மாலையையும் சமர்ப்பித்தார் பக்தர். மகாபெரியவாள் மாலையை கையில் எடுத்து பல கோணங்களில் வைத்து பார்த்து, பேஷ், ரொம்ப நன்னா இருக்கே என்றார். பக்தருக்கு உடலெல்லாம் மிகவும் பூரித்து விட்டது. பெரியவாளுக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு என்று உள்ளுக்குள் ஒரே ஆனந்தம். சரி, எந்த அம்பாளுக்கு சமர்ப்பிப்பு சாத்துவதற்காக இந்த பிரார்த்தனை செஞ்சுட்டு இருக்க? பக்தர் அதிர்ந்து போய்விட்டார். அம்பாளுக்கா? ஒரு பிரார்த்தனையும் இல்லையே. ரொம்பவும் அடக்கத்துடன் மன்னிக்கணும், பெரியவாளுக்கென்றே பண்ணியது இந்த மாலை. மகாபெரிவா கழுத்தில் போட்டு கொண்டிருப்பதை நாங்கள்லாம் பார்க்கணும். மகாபெரிவாளுக்கு கொல்ல சிரிப்பு. உன்னுடைய பக்தியை நான் ரொம்ப மெச்சுறேன், ஆனால் நான் இதை அணிந்து கொண்டேன்னு வச்சுக்கோ, சில பேர் ரொம்ப சந்தோஷப்படுவா, சில பேர் ரொம்ப பொறாமப்படுவா. இந்த சன்னியாசிக்கு என்ன ஆசை பாரு என்று கேட்பா. நகையை போட்டு கொண்டா என்ன பிரச்சனைன்னா எனக்கு கொஞ்சம் கர்வம் வந்துடும். இன்னொரு சங்கடம் வேறு இருக்கு. இந்த பக்தர் வந்து கொடுத்த நவரத்ன மாலையை மகாபெரிவா போட்டு விட்டாளா, இருக்கட்டும், நான் என்ன அவருக்கு குறைந்தவனா, இன்னும் 1,00,000 ரூபாய் அதிக விலையில் தகதகன்னு ஒரு மாலையை பண்ணிட்டு வருவேன் என்பார் இன்னொரு பக்தர். அப்புறம் என் கழுத்தில் ருத்ராட்சத்துக்கு போடுறது கூட இடம் இருக்காது. விதவிதமாக கலர் கலராக வைர மாலைகள் தான் ஜொலிக்கும். இதெல்லாம் எப்படியா சேஃப்டியாக வச்சுக்கிறதுன்னு மேனேஜருக்கு கவலை வந்துடும். அதே தட்டில் அந்த மாலையை வைத்து பிரசாதங்களை வைக்க சொல்லி பக்தரை நோக்கி நகர்த்தினார்கள். மயிலாப்பூர் கற்பகாம்பாள், திருவொற்றியூர் திரிபுர சுந்தரி, காஞ்சிபுரம் காமாட்சி, மதுரை மீனாட்சி, கொல்லூர் மூகாம்பிகை, சிருங்கேரி சாரதாம்பாள் என்ற ஆயிரக்கணக்கான பக்தர்கள்லாம் வந்து தரிசிக்கிறா பாருங்க. அதில் ஏதாவது ஒரு அம்பாளுக்கு போட்டால் பல கோடி பக்தர்கள் எப்போதும் சந்தோஷப்பட்டுட்டே இருப்பா. பக்தருக்கு மிகவும் மகிழ்ச்சி. நவரத்ன மாலையை சாக்கிட்டு எங்கிட்ட இவ்வளோ நேரம் மகாபெரிவா பேசிட்டு இருந்தாலே 3 நிமிஷம் விசாரணையுடன் முடிந்திருக்கிற தரிசனம் அன்றைக்கு 30 நிமிஷம் வரை நீடித்ததே. மகாபெரிவாள் அங்கேபடி செய்கின்றேன் என்றார் அந்த பக்தர். இந்த நிகழ்ச்சியில் குறிப்பிடத்தக்க அம்சம் என்னவென்றால், தான் விலையுயர்ந்த மாலைகளை அணியக்கூடாது என்ற உறுதியான மனத்துறவுடன் தான் பூஜை செய்யும் திரிபுர சுந்தரிக்கு அணிவிப்பதற்காக கூட அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான். மேலும் பெரிய கோயில்களில் விலையுயர்ந்த நகைகளை பாதுகாப்பதற்கு தேவையான ஏற்பாடுகள் இருக்கும். மடத்தில் போதுமான பாதுகாப்பு இல்லை.
ஒரு தடவை மாலையை ஏற்றுக்கொண்டால் அதுவே தொடர்கதையாகிவிடும். இவ்வளவு வெளிப்படையாக மகாபெரிவாள் சொல்லவில்லைதான். நொடிப்பொழுதில் இத்தனை நுணுக்கங்களும் அவர்கள் மனதில் கண்டிப்பாக ஓடிக்கொண்டிருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒரு சமயம் பிச்சாவந்தனம் செய்ய வந்தார் ஒரு அன்பர். கும்பகோணம் பக்கம் அவருடைய கிராமம். சொந்தமாக வாழைத்தோட்டம் இருந்தது. ஏராளமான கரிகாய்களுடன் 4 தார் வாழைப்பழங்களையும் கொண்டு வந்தார் அவர். பெரிய பெரிய சீப்புகள், நீளமான பழங்கள். மகாபெரிவாள் தாரில் இருந்த பழங்களை ஒவ்வொன்றாக பிய்த்து தட்டில் வைக்க சொன்னார்கள். தொண்டர்களுக்கு ஆச்சரியமாக இருந்தாலும் சொன்னதை செய்துதானே ஆக வேண்டும். 5-6 தட்டுகளில் தனித்தனி பழங்களாக வைக்கப்பட்டன. சுமாராக 300 பழங்கள் இருக்கும். 10 நிமிஷங்கள் ஆகியிருக்கும். ஏதோ ஒரு பள்ளிக்கூட குழந்தைகள் 4 பஸ்ஸில் வந்திறங்கி தரிசனத்துக்கு வந்திருந்தார்கள். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வாழைப்பழம் மகாபெரிவாள் தன் கையாலேயே கொடுத்தார்கள். கடைசி பையன் வந்தபோது தட்டில் ஒரே ஒரு வாழைப்பழம் மட்டுமே இருந்தது. எத்தனை மாணவர்கள் வந்தார்களோ அத்தனை வாழைப்பழங்கள் மட்டுமே இருந்தன அந்த தட்டில். மாணவர்கள் போன பிறகு மகாபெரிவாள் சொன்னார்கள், குழந்தைகள்லாம் கிறிஸ்துவ பள்ளியிலேருந்து வரா, இவாளெல்லாம் நிறைய பேர் கிறிஸ்துவ குழந்தைகள், இவாளுக்கு விபூதி குங்குமம் கொடுப்பது சரியாக இருக்காது, அவளுக்கும் மன திருப்தி இருக்காது. பழம் என்றால் யாரும் மறுப்பதற்கே இல்லை, அதனால்தான் எல்லாருக்கும் ஒரு பழத்தை கொடுத்தேன். எவர் மனதையும் புண்படுத்தக்கூடாது என்பது மகாபெரிவாளின் கொள்கை. சங்கரமடம் என்பதால் தான் விபூதி கொடுத்திருந்தால் எல்லோரும் கை நீட்டி வாங்கிக் கொள்வார்கள் என்பது அவருக்கு தெரியும். ஆனால் கொஞ்ச தூரம் சென்றதும் சுவரோரமாக உதறிவிட்டு போயிருப்பார்கள். நிதர்சனத்தில் என்றைக்குமே மகாபெரிவாளுக்கு கண்ணுண்டு. கிட்டத்து பார்வை அவருடைய பார்வை. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.